அனைவருக்கும் வணக்கம். OLEE CHUDAR சேனலில் நாம் காணும் தலைப்பு ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் வாழ்நாள் முழுவதும் வழிபட வேண்டிய அற்புதமான திருத்தலம் பாண்டவ தூத பெருமாள். இத்திருக்கோயிலின் தல வரலாறு, சிறப்புகள் மற்றும் பலன்களை பற்றி தெரிந்து கொள்வோம். மூலவர் பாண்டவதூதர் என்ற திருநாமம். தாயார் சத்யபாமா ருக்மணி. விமானம் பத்திர விமானம். கோலம் அமர்ந்த திருக்கோலம். மகாபாரத போர் துவங்குவதற்கு முன் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் பாண்டவர்களுக்கு ஐந்து வீடாவது வாங்கி வர துரியோதனன் சபைக்கு சென்றபோது துரியோதனன் ஸ்ரீகிருஷ்ணர் அமர்வதற்கு மூங்கிலால் ஆன ஒரு பொய்யாசனம் அமைத்து ஸ்ரீகிருஷ்ணரை கொல்ல ஆசனத்திற்கு அடியில் மல்லர்களை ஆயுதபாணிகளாய் வைத்தான். ஸ்ரீகிருஷ்ணர் சிம்மாசனத்தில் அமரும்போது விஸ்வரூபம் எடுத்து மல்லர்களை அழித்தார். ஸ்ரீகிருஷ்ணர் பாண்டவர்களுக்காக தூது போனதால் பாண்டவதூதர் என்ற திருநாமம் பெற்றுள்ளார். தூதஹரி என்ற பெயரும் உள்ளது. பாண்டவர்களின் கொள்ளு பேரனான ஜனமேஜயர் வைசம்பாயனார் என்ற முனிவரிடம் பாரத கதையை கேட்க வந்தார். அப்போது கௌரவ சபையில் தூது சென்றபோது அமர்ந்த நிலையில் ஸ்ரீகிருஷ்ணர் காட்டிய விஸ்வரூப தரிசனத்தை தானும் காண விரும்பி அதற்கான வழிமுறைகளை கேட்டு இத்தல தீர்த்தத்தில் அமர்ந்து தவம் செய்தார். அவருக்காக பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் பாண்டவதூதர் கோலத்தில் காட்சி தந்தார். இந்த திவ்ய தேசத்தை பேயாழ்வார், பூதத்தாழ்வார், திருமழிசை ஆழ்வார் மற்றும் திருமங்கை ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்துள்ளார்கள். கோயில் தனிச்சிறப்புகள். பாண்டவர்களின் தூதராக காட்சி தரும் பெருமாள். ஸ்ரீகிருஷ்ணர் விஸ்வரூபத்தை காட்டிய அற்புதமான திருத்தலம். குறிப்பாக ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் வாழ்நாள் முழுவதும் வழிபட வேண்டிய அற்புத திருத்தலம். ரோகிணி தேவி ஸ்ரீகிருஷ்ணரை வழிபட்டு ஞான யோக நிலைகளை அடைந்து சந்திர பகவானை அடையும் பாக்கியத்தை பெற்றாள். சந்திர பகவான் ரோகிணி சக்திகளுடன் பகவான் ஸ்ரீகிருஷ்ணரின் விஸ்வரூப தரிசனத்தை அனுதினமும் தூல சூட்சும வடிவுகளில் வழிபட்டும் வருகிறார். வழிபடும் முறை மற்றும் பலன்களை பற்றி தெரிந்து கொள்வோம். பாண்டவதூத பெருமாளை பௌர்ணமி, அஷ்டமி, புதன், ரோகிணி நட்சத்திரம் நாட்களில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு மிகவும் பிடித்த வெண்ணெய், முறுக்கு, சீடை, அவல் போன்ற பொருட்களை நிவேதனம் செய்து தானம் கொடுத்து ரோகிணி தூபம் ஏற்றி தூபம் சாந்தமாகும் வரை ஆலயத்தில் அடிப்பிரதட்சணம் அல்லது அங்க பிரதட்சணம் செய்து மனம் உருகி பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை வழிபட்டால் நல்ல முறையில் உத்தியோகம், வியாபாரம் சிறப்பாக இருக்கும். விவசாயம், ஹோட்டல், பால் போன்ற தொழிலில் ஈடுபடுவோர் வழிபட்டால் நல்ல லாபம் கிடைக்கும். மனக்குழப்பம், மந்த புத்தி, புத்தி தடுமாற்றம் உள்ளவர்கள் இத்திருக்கோயிலில் முறையாக வந்து வழிபட்டால் சிறந்த பலன்களை உறுதியாக பெற முடியும். இத்திருக்கோயிலில் பதினஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மகா சம்பிரோக்ஷணம் மிக சிறப்பாக நடந்தேறியது. காஞ்சிபுரம் பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. எல்லோரும் இத்திருக்கோயிலில் முறையாக வழிபட்டு எல்லா வளமும் பெற்று மகிழ்ச்சியுடன் வாழ வேண்டும் என்று இறைவனை மனதார பிரார்த்தனை செய்து கொள்கிறேன்.